சாமுண்டி தேவி யார்? ஈஸ்வரனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பத்திரகாளியானவள் தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். இவள் தனது 6 சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். 16 கைகள், 16 விதமான ஆயுதங்கள், 3 கண்கள், செந்நிறம், யானை தோலால் ஆன ஆடையை அணிந்திருப்பவள். சப்தகன்னிகைகளில் முதலில் தோன்றியவள் இவளே. சப்த கன்னிகைகளில் சர்வ சக்திகளையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தேவர்களுக்கே வரங்களை அருளுபவள் இவளே. இவளை வழிபட்டால் எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலங்கள், சொத்துக்கள், சுகங்களை தருவாள். இனி வேறு வழியில்லை என்ற சூழ்நிலை ஏற்படும்போது இவளை அழைத்தால் புது புது யுக்திகளை காட்டுவதோடு முடியாததையும் முடித்து வைப்பாள். கருப்பு நிறமானவர். பயங்கரமான தோற்றம் கொண்டவர். இறந்த மனித உடலை இருக்கையாக கொண்டவர். பாம்புகளை உடலில் அணிந்திருப்பார். ஒட்டிப்போன மெலிந்த வயிறு, குழிவிழுந்த கண்களை கொண்டிருப்பார்.